Top News.
Jayalalithaa மரணத்தில் மர்மம் இருப்பதாக கூறி ஓ. பன்னீர்செல்வம் அணியினர் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். சென்னை ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா கட்சி வேட்பாளர் மதுசூதனன், ஜெயலலிதா மரணத்தில் நியாயம் கிடைக்கவே இத்தனை ஆண்டுகள் கழித்து நான் போட்டியிடுகிறேன் என்று பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் அவரது அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் கே. பாண்டியராஜன், டாக்டர் அழகு தமிழ்ச்செல்வி ஆகியோர் ஏற்பாட்டில் குறுக்குப்பேட்டையில் ஜெயலலிதா மரணத்தை மையப்படுத்தி பிரச்சாரம் நடந்தது. ஜெயலலிதா மரணம் அடைந்தவுடன் ராஜாஜி அரங்கில் அவருடைய உடலை வைக்கப்பட்டிருப்பதைப் போல சவப்பெட்டியில் ஜெயலலிதா உருவ பொம்மையுடன் வீதி வீதியாக சென்று வாக்குகளை சேகரித்தனர். ஜெயலலிதா மரணத்தில் அவிழாத மர்ம முடிச்சுகளை உங்கள் ஓட்டுகளால் அவிழ்க்க வேண்டும் என்று கூறி வாக்குகளை சேகரித்தனர். சவப்பெட்டியில் ஜெயலலிதா உருவ பொம்மையை பார்த்து அப்பகுதி மக்களும் அவருடைய விசுவாசிகளும் அம்மா அம்மா என்று கதறி அழத் தொடங்கினர். இதுகுறித்து தகவல் அறிந்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் குறுக்குப்பேட்டை பாரதி நகருக்கு வந்தனர். ஜெயலலிதா உருவ பொம்மையுடன் பிரச்சாரம் செய்வது விதிமுறைகளுக்கு எதிரானது. எனவே உருவ பொம்மையுடன் நீங்கள் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்றனர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளின் வேண்டுகோளை ஏற்று ஜெயலலிதாவின் சவப்பெட்டி உருவ பொம்மையை அப்பகுதியில் உள்ள அதிமுக புரட்சித் தலைவி அம்மா கட்சியின் தேர்தல் பணிமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஜெயலலிதாவின் சவப்பெட்டியின் உருவ பொம்மையை பார்ப்பதற்காக தேர்தல் பணிமனையிலும் மக்கள் திரண்டனர். இதனால் தேர்தல் பணிமனை சிறிது நேரம் பூட்டப்பட்டது. இந்நிலையில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பணிமனைக்கு விரைந்து வந்தனர். ஜெயலலிதா உருவ பொம்மை மீது தேசிய கொடியை போர்த்தி பிரச்சாரம் செய்வது மிகவும் தவறு. இந்த உருவ பொம்மை பணிமனையில் வைக்கப்பட்டு உள்ளதால் பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக வருகிறது. அதிமுக அம்மா கட்சியினரும் இந்த பக்கமாக வந்து செல்கிறார்கள். எனவே பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க வேண்டும். எனவே தேர்தல் பணிமனையில் இருந்து ஜெயலலிதா சவப்பெட்டி உருவ பொம்மையை எடுத்து செல்ல வேண்டும் என்று பணியில் உள்ள தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் உத்தரவிட்டனர். முன்னதாக பிரச்சாரத்தின் போது கே. பாண்டியராஜன் கூறியதாவது: போட்டிகள் கடுமையாக இருந்தாலும் ஆர்கே நகர் தொகுதி மக்களின் ஆதரவு எங்களுக்கு அமோகமாக இருக்கிறது. எங்களின் தேர்தல் அறிக்கை மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஜெயலலிதா மரணத்தில் உள்ள மர்மங்கள் விலக வேண்டும் என்று தொகுதி மக்கள் அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள். எனவே இந்த தேர்தல் களம் உணர்ச்சி பூர்வமான தேர்தல் களமாக இருக்கிறது. போட்டிகள் கடுமையாக இருந்தாலும் எங்களது வேட்பாளர் மதுசூதனன் 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். இவ்வாறு அவர் கூறினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.